அம்மா தாத்தா சட்டை மடியில வச்சிருக்கேன், மடியில வச்சிருக்கேன். எனக்கு ஒரு பேப்பர் குடியா பாப்பா. பெண்ணு மண்ணு தின்றோம். மண்ணை தின்றாத. மண்ணை தின்றாத. உட்காரு.
கொஞ்சம் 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 கொஞ்சம். நமது மேலக்கரந்தை கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற சிவபெருமானுக்கு மகா சிவராத்திரி இரண்டாவது ஆண்டு வெற்றிகரமாக வீரநடையுடன் நடந்து கொண்டிருக்கிறது. நாமெல்லாம் புண்ணியம் செய்தவர்கள், பாக்கியசாலிகள். ஆகவே நமது கிராமத்தில் சிவனுக்கு ஒரு பெரிய ஆலயத்தை நாம் உருவாக்கி அவரை வணங்கக்கூடிய வசதி வாய்ப்பும் அவர் நமக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கிறார். அதனால நான் எல்லாம் சொல்றேன். இந்த சிவராத்திரி எப்படி வந்துச்சு, ஒரு சின்ன விளக்கம், பெரிய விளக்கம் இல்லை. சிவபெருமானும் பார்வதி தேவியும் பூலோகத்திலே உயிரினங்களை படைத்துவிட்டு கைலாய மலைக்கு செல்கிறார்கள். அந்த கைலாய மலைக்கு செல்லும் போது பார்வதி தேவி சிவபெருமானிடம் கேட்கிறார், உங்களை வணங்குவதற்கு உகந்த நாள், சிறந்த நாள், உயர்ந்த நாள் என்று கேட்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, ஏம்மா, மாசி மாதம் அமாவாசைக்கு முந்தின நாள் அதான் எனக்கு உகந்த நாள், சிறந்த நாள், நல்ல நாள். அந்த நாள் தான் என்னை நீங்கள் கைதூக்கி கும்பிட வேண்டும், அதுதான் சிவராத்திரி. அப்ப பார்வதி தேவியார் அவர்கள் யார்கிட்ட போய் சொல்றாங்க? தோழிகள்கிட்ட போய் சொல்றாங்க. தோழிகள் இந்த பக்கம் தோழிகள் இருக்காங்க. யார் போய் சொல்றாங்க? பூலோகத்தில் உள்ள மக்கள் இடத்துல சொல்றாங்க. பூலோகத்தில் உள்ள மக்கள் அதற்கு பிறகுதான் ஒவ்வொரு கோயிலிலையும் சிவபெருமானை தரிசனம் பண்ணுகின்றார்கள். அதுதான் சிவராத்திரி அப்படின்ட்டு ரொம்ப அழகாக விளக்கம் சொல்கிறார். சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, இந்த சிவராத்திரி என்று எல்லாரும் விரதம் இருக்கணும்.
நான் பெருமைக்காக சொல்லலை, நான் காலையிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நான் எந்த உணவும் சாப்பிடல. அது அவர் கொடுத்த பாக்கியம். அன்னைக்கு பெருமாள் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி மிக சிறப்பாக நடந்தது. அத்தனை பேரும் கண் விழித்து அவருடைய வருகையை காத்துக் கொண்டிருந்தார்கள். இன்று நம் சிவராத்திரி நன்னாளிலே அவருக்கு விரதமிருந்து நாம் அவரை பணிகிறோம் என்றால் நமக்கு ஏகப்பட்ட வசதி வாய்ப்புகள் கூடுங்கிறாரு. உடல் நல்லா நல்லா இருக்கும், பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க அப்படின்னு ரொம்ப சிறப்பாக சொல்றாரு. இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, சிவபெருமான் வந்து மக்கள் தெரியாமல் புரியாமல் அவங்க குலதெய்வத்தை வழிபடுகின்றார்கள். சொல்றாரு, மக்கள் தெரியாமல் புரியாமல் அவங்க குலதெய்வத்தை வழிபடுகின்றார்கள். ஆனால் என்னைத்தான் வழிபட வேண்டும், இதுதான் சிவராத்திரி அப்படின்ட்டு. சரி, நம்ம இங்க வருவோம். அடுத்தாப்புல நம்ம இப்பொழுது முதல் கால பூஜை முடிய போகுது. அடுத்தப்புறம் ரெண்டாவது கால பூஜை, மூணாவது கால பூஜை, நாலாவது கால பூஜை, ஆறு கால பூஜை மிக சிறப்பாக நடக்க போகுது. நீங்கள் எல்லாரும் கண் விழித்து இருக்க வேண்டும். யாரும் வீட்டுக்கு போகக்கூடாது. நான் இங்க டோல்கேட் போட்டுருவேன். ஆமா, கண்டிப்பா எல்லாரும் இருக்கணும். இதுதான் நீங்கள் சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய ஒரு மரியாதை மதிப்பு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த முதல் கால பூஜை முடிஞ்சது, அவசியம் இருக்கு அப்படின்னு யாரும் போயிடக்கூடாது. எல்லாரும் விழித்திருப்போம்,
ஏம்மா, ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, பேசிக்கிட்டே இருக்கீங்க பின்னாடி.
எல்லாரும் விழித்திருப்போம் அவருக்காக. நாலு கால பூஜையிலையும் நம்ம முழுமையாக இருப்போம். முதல் கால பூஜை முடிந்தவுடன் உங்களுக்கு பிரசாதமாக வெண்பொங்கல் வழங்கப்படும். இரண்டாவது கால பூஜை முடிந்தவுடன் உங்களுக்கு இந்த முதல் கால பூஜை முடித்து வெண்பொங்கல் வந்து பிரசாதம் யார் கொடுத்தாங்கன்னா நம்ம சண்முக சுந்தர சார் திருவத்தூர் இருக்காரு. அந்த பாருங்க, அந்த போர்டு இருக்காரு பாருங்க,
சாமி சாமி இது கொடுத்துடலாமா?
நிறைய செய்கிறாரு. இன்னொன்று சொல்றேன், நீங்க சிவனுக்கு 10 ரூபாய் செய்தால் அவர் 100 ரூபாய் கொடுப்பார். நீங்க 100 ரூபாய் செய்தால் அவர் 1000 ரூபாய் கொடுப்பார். நீங்க 1000 ரூபாய் செய்தால் அவர் 1 லட்சம் கொடுப்பார், 10,000 கொடுப்பார். 10,000 கொடுத்தால் அவர் 1 லட்சம் கொடுப்பார். என்ன?
காணோம்.
அதனால நீங்கள் அவருக்கு கொடுக்கறதுனால நம்ம இன்னைக்கு குறைஞ்சு போக மாட்டோம்.
இருக்கிறவங்களையெல்லாம் கூப்பிடலாம்.
இன்னைக்கு நிறைய பேர் நன்கொடை கொடுத்துருக்காங்க. அடுத்த ரெண்டாவது கால பூஜைன்னு அவர் பேரெல்லாம் நான் வாசிக்க போறேன். யார் யாரு எவ்வளவோ பணம் கொடுத்தாரு. ஆமா, அது சொல்லலைன்னா என்ன? இப்ப ரெண்டாவது கால பூஜை அது யாரு போட்டுருக்காங்கன்னா நம்ம மல்லிகா. மல்லிகா கொடுப்பதோடு அவருக்கு பணியுடைய நிறைய செய்யறாங்க. அதே மாதிரி இந்த குமுதா நிறைய பேர் இந்த
சக்கரை பொங்கல் முதல்ல கொடுங்க.
அதை என்னம்மா எல்லாம் வா.
நம்ம பணிவிடை தான்.
டிடி ஓடுதுல.
இந்த வயசுல நம்ம செய்து அந்த மாரியம்மா, மல்லிகா, குமுதா, நிறைய பேர் ஆரம்பிச்சு இப்ப நிறைய பேர் நிறைய பணியோடு செய்யறாங்க.
வேலையெல்லாம் வந்துட்டாங்க. வேலை கிடைக்கிறது தான்.
அந்த பாக்கியம் எல்லாத்துக்கும் கிடைக்காது. அது கொடுத்து வைத்தவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
அது கிடைச்சிருக்கு, நமக்கு கிடைக்கல.
கிடைக்கும். ஏன்னா நீ தனி கோயிலுக்கு வந்திருக்க
அவங்களுக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டாங்க, வேலை இருக்குல்ல,
இருக்கட்டுமா, என்ன இருந்தா அவர் மறக்க கூடாதுமா.
அதை மறக்க மாட்டோம். ஏன்னா வீட்டுல இருந்து கும்பிடுறோம்.
ஏமா சரி சரி, நம்ம ரெண்டுக்குள்ள இது வேண்டாம், ஒத்துமை போவோம்.
ஆமா,
அடுத்தாவது மூணாவது கால பூஜை, ரெண்டாவது பூஜை மல்லிகா சக்கரை பொங்கல், மூணாவது பூஜை புளியோதரம்.
அது
மூணாவது காலம் முடிஞ்ச உடனே அந்த புளியோதரை வந்து நம்ம புது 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 போட்டாச்சு. நாலாவது கால பூஜை முடிஞ்ச உடனே ஒரு 8 மணி அளவில் காலையில் வெண்பொங்கல், சட்னி, சாம்பார், கேசரி இத்தனையும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீங்க வீட்டுக்கு போயிடாதீங்க, தயவு செய்து. எல்லாரும் விழிப்புடன் முழிப்புடன் இருக்கணும். விழிப்புடன் இருக்க வேண்டும், முழிப்புடன் இருக்க வேண்டும். கொஞ்சம் கூட பறிக்கக்கூடாது. என்ன புரிஞ்சம்மா கேட்ட இல்லையா?
அவ பொங்கச்சோறு முதல்ல கொடுக்க சொல்றா.
அதனால எல்லாரும் வேற ஒன்றும் இல்லை, எல்லாரும் நீங்க இருப்பீங்க, எனக்கு தெரியும். உங்க மேல இருக்க 100க்கு 100 நம்பிக்கை. இந்த இடத்தை விட்டு நகர மாட்டீங்க. 2 நேரம் டீ கொடுக்க போய் சொல்லிட்டு அடுத்த விவகாரம் போய் முடிஞ்ச உடனே உங்களுக்கு விரதம் கொடுக்கும் போது டீ வந்துடும். அதனால எல்லாரும் நீங்கள் விழித்திருந்து விழித்திருந்து இறைவனுடைய வழிபாடை நீங்கள் கண்டு கழிக்க வேண்டும். விவகார பூஜையில அதாவது முதல்ல அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை சிறப்பாக நடக்கும். 4 கால பூஜை அதே மாதிரிதான். ஒவ்வொரு கால பூஜைக்கும் அவருக்கு அந்த அந்த இது இருக்கிற பரிவட்டம் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ அடுத்ததுன்னா அடுத்து வேற வேற, அடுத்தால மாலை பூ மாலை மாறிக்கிட்டே இருக்கும். கலரு ஒவ்வொரு பருவத்துக்கும் ஒரு கலர் வந்துக்கிட்டே இருக்கும் அவருக்கு போடுற பூ மாலை. இதெல்லாம் நமக்கு பார்க்கணும்னா நம்மெல்லாம் ஏதோ புண்ணியம் செஞ்சிருக்கோம். அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்கு எல்லாருக்கும். அதனால் தயவு செய்து நீங்கள் அதை விட என்ன காக்க வேண்டும்? அமைதியை காக்க வேண்டும். அமைதியோடு இருக்கணும். இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்றால் நமக்கு அமைதிதான் முக்கியம். நம்மெல்லாம் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள். நான் சொல்றதுதான், நம்ம எல்லாரும் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த குழந்தைகள் என்று நினைக்க வேண்டும்.
பிரிச்சு வச்சிருவா.
அடுத்த காலத்துக்கு ஒற்றுமைதான் இருக்க வேண்டும்.
சரி.
இந்த அன்பை விட உலகத்திலே உயர்ந்த ஒன்றுமே கிடையாது. நீ கோடிகளை.